வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் வல்லம் வாஞ்சி நகரில் சிலுவமுக்கு ஜங்ஷனுக்கு பக்கத்துலேயே DTCP Approved ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த ஃப்ளாட்டோட வீடியோ பார்க்க போகிறோம். சிலுவமுக்கு ஜங்ஷன் வந்து செங்கோட்டை டு குற்றாலம் ரோட்டிலேருந்து இலஞ்சி வர ரோட்டில் அமைஞ்சிருக்கு. இதில் இது இலஞ்சி வர ரோடு. இந்த ரோட்டில் லெஃப்ட் சைடில் இன்ஜினியர்ஸ் காலனி. இந்த இன்ஜினியர்ஸ் காலனிக்கு அப்படியே அடுத்து தான் நம்ம ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. 30 ஃப்ளாட் இருக்குது. 2.5 சென்ட், 3 சென்ட், 4 சென்ட், 5 சென்ட்டுன்னு இந்த ஃப்ளாட்டுகள் அமைஞ்சிருக்கு. வித் ப்ராப்பர் DTCP அப்ரூவ்டோட இந்த ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது இன்ஜினியர்ஸ் காலனி, 33 அடி ரோடு, வல்லம் டு இலஞ்சி ரோட்லேருந்து இந்த இடங்கள் அமைஞ்சிருக்குது. இதுக்கு அடுத்த லேஅவுட்டு தான் இப்போ சேல்ஸ்க்கு வந்திருக்க DTCP approved ஃப்ளாட்டுகள். 30 ஃப்ளாட்டுகள் இருக்குது. RERA DTCP அப்ரூவ்டோட இந்த ஃப்ளாட்டுகள் போட்டிருக்காங்க. ஒரு சூப்பரான ஏரியாவில் ஒரு சூப்பரான ஃப்ளாட்டுகள் 2.5 சென்ட், 3 சென்ட், 5 சென்ட் இந்த மாதிரி ஃப்ளாட்டுகள் எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க. இது தார் ரோட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. செங்கோட்டையிலேருந்து 3 கிலோமீட்டரும், குற்றாலத்திலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரும், தென்காசியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர்லையும் இந்த ஃப்ளாட்டுகள் அமைஞ்சிருக்குது. சூப்பரான ஹில்ஸ் வியூவோட இந்த இடம் அமைஞ்சிருக்குது. சுற்றி நல்ல ரெசிடென்சியல் ஏரியா, தென்றல் நகர், இலஞ்சி, வடக்கு பக்கம் கொட்டாக்குளம், மேல் பக்கம் வல்லம், கிழக்கு பக்கம் இலஞ்சி. நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஹைவியூ பாருங்கள். இந்த ரோடு வந்து இலஞ்சி டு வல்லம் ரோடு. வல்லம் ரோட்லேருந்தே இன்ஜினியர்ஸ் காலனி, இன்ஜினியர்ஸ் காலனிக்கு அடுத்து நம்ம ஃப்ளாட்டுகள். நிறைய வீடுகள் வந்துருச்சு. ஒரு சூப்பர் ரெசிடென்சியல் ஏரியாவும் கூட இந்த ஏரியாவில் இந்த ஃப்ளாட்டுகள் DTCP approved வந்திருக்குது. 2.5 சென்ட், 3 சென்ட், 4 சென்ட், 5 சென்ட்டுன்னு அமைஞ்சிருக்குது. இந்த லேண்டுகள் வாங்குறதுக்கு உங்களுக்கு பேங்கில் லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்களுக்கு சிவில் ஸ்கோர் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் லோன் போட்டும் இந்த ப்ராப்பர்ட்டியும் வாங்கிக்கிடலாம். நிறையா ஃப்ளாட் இருக்குது. East facing, south facing, west facing, north ஃபேஸிங்னு எல்லா ஃபேஸிங்லேயும் ஃப்ளாட்டுகள் அமைஞ்சிருக்குது. முன்னாடி வர்றவங்களுக்கு கார்னர் ஃப்ளாட் கிடைக்கும். தென்றல் நகர் பக்கத்துலேயே இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்குது. குற்றாலம் நம்ம ஒரு 2 மாடி வீடு கட்டிட்டு குற்றாலம் ஃபால்ஸ் பார்க்கணுன்னா கூட பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான ஹில்ஸ் வியூ உள்ள ஏரியா. ஸ்ட்ரைட்டாக தெரியுது குற்றாலம் மெயின் ஃபால்ஸ் இது. இங்கேருந்து பாரத் மாண்டிசோரி ஸ்கூல் ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும். 5 ஃபால்ஸ் ஒரு 4 to 5 kilometre இருக்குங்க. ஒரு சூப்பரான ஏரியா. நம்ம வல்லம் சிலுவமுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்குது.
இந்த ரோடு வந்து இலஞ்சி டு வல்லம் ரோடு. இந்த ரோட்டு பக்கத்துலேயே நம்ம லேஅவுட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் 30 ஃப்ளாட் இருக்குதுங்க. பக்கத்தில் பாருங்கள், நிறைய வீடுகள் இருக்குது. எல்லாமே சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி தரோம். தென்காசியிலேருந்து ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. தென்காசியிலேருந்து 4 கிலோமீட்டர் தான். தென்காசியிலேருந்து இலஞ்சி, இலஞ்சிக்கு அடுத்து இந்த ஏரியா வந்துடும். சூப்பரான ஏரியாவில் சூப்பரான ஃப்ளாட்டுகள், பேங்க் லோனோட இந்த ஃப்ளாட்டுகள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நீங்கள் பேங்க்கில் லோன் வாங்கியும் இந்த ஃப்ளாட்டுகளை நீங்கள் உங்கள் பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணிக்கிடலாம். இன்ட்ரெஸ்ட்டும் கம்மி தான். இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை விசிட் பண்ணிட்டு டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். Thank you for வாட்சிங்.